தமிழ்நாட்டிலே தேர்தல் திருவிழா நடைபெறுவதற்கு உச்சக்கட்டத்தை எட்டியிருக்கிறது பிரச்சார களம். இந்த சூழ்நிலையிலே தமிழ்நாட்டுடைய முதல்வர் ஒரு மிக மிக முக்கியமான கருத்தை வெளியிட்டிருக்கிறார். தொகுதி மறுவரை Delimitation என்று சொல்லக்கூடிய இந்த ஆயுதத்தை வைத்து ஒட்டுமொத்த தென்னிந்தியாவின் ரெப்ரசன்டேஷன் கெப்பாசிட்டி, அதாவது பாராளுமன்றத்தில் நம்முடைய எண்ணிக்கையை குறைப்பதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டு இருக்கிறது. பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக அதை செய்வார்கள். பாராளுமன்றத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 888 இருக்கைகள் கொண்ட பாராளுமன்ற புதிய கட்டிடம் கட்டப்பட்டிருக்கிறது. இதற்கு பின்னால் ஒரு கணக்கு இருக்கிறது என்று அபாய சங்கை ஊதியிருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதல்வர். என்ன டீலிமிட்டேஷன்னா என்ன? Delimitation என்றால் தொகுதி மறுவரையறை. அதாவது என்னன்னா, ஒரு தொகுதிக்கு இத்தனை அளவு மக்கள் தான் இருக்க வேண்டும் என்பது நம்முடைய சட்டத்தில் இருக்குது. ஏன்னா 6 லட்சம் மக்களுக்கு ஒரு எம்பி என்பது எப்படி இருக்குது, 12 லட்சம் 15 லட்சம் மக்களுக்கு ஒரு எம்பினா அவரால் எஃபிஷியண்ட்டாக கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் ஒவ்வொரு சென்சஸ் முடிந்த பிறகும் இந்த தொகுதி மறுவரையை செய்ய வேண்டும் என்று பணித்திருக்கிறது. நமக்கு வந்து Delimitation கமிஷனர் ஒருத்தர் இருக்கார், Delimitation கமிஷன் ஆக்ட்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ இந்த அடிப்படையில் கடைசியாக பார்த்தீங்கன்னா 1976 வந்து இந்த தொகுதி மறுவரை செய்யப்பட்டது. அதன் பின்னர் 2001 வரைக்கும் இது செல்லும், எந்த விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் சாசன சட்ட பிரிவு மாற்றம் கொண்டு வந்தது, அமெண்ட்மெண்ட் கொண்டு வரப்பட்டது. ஸோ 2001 என்ன பண்ணாங்க அப்படின்னா, மற்ற மாநில கட்சிகள் எதுவுமே வந்து இப்படிப்பட்ட அந்த தொகுதி மறுவரையை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போ வந்து பாஜக ஆட்சியில் இருந்தது. 2001 திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் தலைமையிலான ஆட்சி, திமுக அங்கம் வகித்தது. திமுக இப்படிப்பட்ட எந்த விஷயத்தையுமே ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் என்ன பண்ணாங்கன்னா 84th constitutional amendment கொண்டு வந்தாங்க. அதன்படி 2026 வரை எந்த விதமான மாற்றத்தையும், அதாவது மக்கள் தொகையின் அடிப்படையில் தொகுதிகளை மறுவரை செய்யக்கூடாது. இதோடைய அபாயம் எங்கிருந்து வருகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தொகுதிக்கு வந்து 10 லட்சம் பேர் தான் இருக்கணும், 12 லட்சம் பேர் தான் இருக்கணும் அப்படின்ற அந்த முடிவை எடுத்து விட்டார்கள் என்றால் தமிழ்நாட்டில் வந்து மக்கள் தொகை குறைந்து விட்டது, உத்தரப்பிரதேசத்தில் அதிகமாகிவிட்டது. தமிழ்நாட்டுடைய முதல்வர் என்ன சொல்றாருன்னா, மக்கள் தொகை கணக்கு எடுத்த பிறகு தமிழ்நாட்டில் மக்கள் தொகை குறைகிறது என்று வைத்துக்கொள்வோம், அப்படின்னா தமிழ்நாட்டிலிருந்து 8 சீட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். தொகுதி மறுவரை செஞ்சீங்க அப்படின்னா 31 சீட்டு தான் இங்கே இருக்கும். ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் வந்து 80 சீட்டுகள் இப்போ இருக்குது, அது வந்து 95ஆக உயரும். இப்படி வட இந்திய மாநிலங்களுக்கு வந்து, அதாவது அவர்களுடைய மக்கள் தொகையை கட்டுப்படுத்தாத அந்த மாநிலங்கள் வந்து இதனால் பலனடையும். மக்கள் தொகையை கட்டுப்படுத்த சொன்னது யாரு? ஒன்றிய அரசு. அஃப்கோர்ஸ் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியதால் நம்மால் வந்து பல வளர்ச்சிகளை பெற முடிந்தது, சிறப்பான திட்டங்களை மக்களுக்கு கொண்டு சேர்க்க முடிந்தது. தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு இந்த மக்கள் தொகை குறைப்பும் ஒரு மிக முக்கியமான காரணம். அதே போல் தான் எல்லா தென்னிந்திய மாநிலங்களும். கர்நாடகா மக்கள் தொகையை குறைத்திருக்கிறது, ஒன்றுபட்ட ஆந்திரா மக்கள் தொகையை குறைத்திருக்கிறது, கேரளா மக்கள் தொகையை குறைத்திருக்கிறது, மகாராஷ்டிரா மக்கள் தொகையை குறைத்திருக்கிறது. ஸோ இந்த மாநிலங்கள்லாம் இதனால் பாதிக்கப்படும். ஏற்கனவே இது வரைக்கும் கடந்த 2 ஆட்சிகளில் வந்து தமிழ்நாட்டிற்கு வந்து எந்த விதமான பங்குமே இல்லை. பேரளவில் பாஜகவிலிருந்து ஏதோ அமைச்சர்கள் இருந்தாலும் அவர்களால் தமிழ்நாட்டிற்கு எதையுமே கொண்டு வர முடியவில்லை. அவர்கள் வெறும் பாஜகவின் கைப்பாவையாக தமிழ்நாட்டு அரசுக்கு எதிராக செயல்பட்டு வந்தார்களே தவிர, தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராக செயல்பட்டு வந்தார்களே தவிர, உருப்படியான ப்ராக்ரெசிவ் கன்ஸ்ட்ரக்டிவ் விஷயங்கள் எதையுமே அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு செய்யலை. 39 எம்பிக்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இதுதான் அப்படின்னா 31 எம்பிக்கள் தான் ஆயிட்டா அப்புறம் தமிழ்நாட்டையோ மற்ற தென்னிந்திய மாநிலங்களையோ கண்டுக்கவே மாட்டாங்க. ஏன்னா வெறும் வட இந்திய மாநிலங்களை கேம்பெயின் பண்ணிவிட்டு அவங்க அந்த இதில் வந்து தொகுதிகளிலே ஜெயித்தாலே போதும், பெரும்பான்மை பலம் வந்துவிடும், ஆட்சியை பிடித்து விடலாம் என்ற அந்த ஒரு நாம் வந்து செல்லா காசாகி விடுவோம் என்ற அந்த கவலையை தெரிவித்திருக்கிறார். கண்டிப்பாக பாஜக அதை செயல்படுத்த போகிறது. இந்த ஒரு காரணத்திற்காகவே கண்டிப்பாக நம்ம வந்து பாஜகவிற்கு ஓட்டு போடக்கூடாது என்பதை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதல்வர். இதை உணர்ந்து கொண்டு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.